ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்திரை நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். லலிதா உபாக்கியானம் பகுதி 5 இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். கடந்த பதிவிலே அம்பிகை அவதாரம், அம்பாளுடைய திருக்கல்யாண வைபவம், ராஜ்ய பட்டாபிஷேகம் முதலியவற்றை சிந்தித்தோம். அதுக்கப்புறம் நாரத மகரிஷி பண்டாசுரனை சம்ஹாரம் செய்ய வேணும்னு அம்பாளிடத்தில் பிரார்த்தனை பண்ணுறார். இனி அம்பிகை எப்படி பண்டாசுரனை சம்ஹாரம் செய்வதற்காக புறப்பட்டால், யார் யாரெல்லாம் அம்பாளுடன் சென்றார்கள் என்கிற அழகான சரித்திரத்தை இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். அம்பாள் என்ன பண்ணுறாளாம், திரிலோக கண்டகனான பண்டனை கொல்ல கிளம்பினாள். சப்த சமுத்திரங்களும் மத்தளமாகி வானலாவ கோஷிக்கிறது. லலிதாம்பிகையுடைய அங்குசத்திலிருந்து தோன்றிய சம்பத்கரி எனும் சக்தி ரணகோலாகலம் எனும் யானையின் மீது ஏறி நால்வகை சேனையுடன் சக்தி கணங்களோடு கிளம்புகிறாள். லலிதாம்பிகையுடைய பாசத்திலிருந்து உண்டான அஸ்வாரூடா என்பவள் போர்க்கோலத்தோடு புறப்பட்டனள். அவளை தொடர்ந்து வனாயுஜம், காம்போஜம், பாரசீகம் முதலிய குதிரை படைகள் பின் செல்கிறது. அவை மிக்க பலமும் வேகமும் உள்ளதாக இருக்கிறது. எஜமானனுடைய கருத்தை உணர்ந்து அதன்படி நடக்கக்கூடியது. அநேக நல்ல லட்சணங்கள் பொருந்தியது. அதிலே அபராஜிதம் எனும் குதிரையின் மீது அஸ்வாரூடை அமர்ந்தால் அது மிக்க கம்பீரமானதாக இருந்ததாம். ரெண்டு புறமும் புரளும் பிடரி மயிர் உள்ளது. படபடவென்று பூமி மீது குழம்புகளை வைத்து இனி வரப்போகும் தேவியின் விஜயத்திற்கு இப்பவே மங்களகோஷம் செய்வது போல விளங்கிற்று. மயிர் அடர்ந்த வாளை அடிக்கடி இருபுறமும் உதறுவதாலும் அதிவேகமாக செல்வதாலும் அது ரக்கைகளை உதறி அப்படியே பக்ஷி பறப்பது போலவே இருந்ததாம். அஸ்வாரூடை பாசம், அங்குசம், பிரம்பு, கடிவாளம் இவைகளை நான்கு கரங்களிலும் ஏந்தி திவ்ய ஆபரணங்களினாலே பிரகாசித்து கொண்டு குதிரைகளை நர்த்தனம் செய்வித்து கொண்டே சென்றாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அஸ்வாரூடை பற்றிய குறிப்பு லலிதா உபாகியானத்தில் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் வாராகியை பற்றி சொல்கிறார். தண்டநாதை எனும் சக்தியின் பிரயாணத்திற்காக வாசிக்கப்படும் படக சப்தம் உலகை செவிடுபடும்படி செய்தது. இந்த தண்டநாதையை சேர்ந்த சக்திகள் பயங்கரமான பல ஆயுதங்களை எல்லாம் தாங்கி மிக நெருக்கமாய் கூடி வரும் சேனைகளை பிரம்பினால் பிரித்து அடக்கி நடத்தி சென்றன.
சில சக்திகள் எருமை கொடி, மான் கொடி, சிம்மக்கொடி முதலிய உயர்ந்த துவஜங்களை கையிலேந்தி செல்கின்றன. சிலர் வெண்குடைகளை எடுத்து சென்றனர். அது பார்க்கறதுக்கு எப்படி இருந்ததா, ஆகாயத்தில் பல சந்திர மண்டலங்கள் விளங்குவது போல இருந்தது. இந்த குடைகள் மறைத்ததினாலே சூரிய வெளிச்சமின்றி இருள் சூழ அந்த குடைகளின் ஸ்வர்ண தண்டங்கள் தம் காந்தியால் இருளை அகற்றி பிரகாசம் அளித்தன. சில சக்திகள் விசிறிகளை ஏந்தி சென்றன. சண்டன், உச்சண்டன் முதலிய பைரவர்கள் ஸ்வர்ணவர்ணமான ஜடாமண்டலத்தாலே திக்குகளை பிரகாசித்து கொண்டு அரக்கர்களை தகிப்பவர் போல சூலபாணிகளாக செல்லுகிறார்கள். ஸ்ரீ வாராகமுகியான தேவி தன்னை போன்ற முகமும் ஆயுதமும் மகிஷ வாகனமும் உள்ள பல சக்திகள் சூழ கருத்த வஸ்திரம் உடுத்தி கோரை பல்லும் உக்ர பார்வையும் உள்ளவளாக கிளம்புகிறாள். இந்த தண்டநாதை கிரிச்சக்கரம் எனும் உத்தம ரதத்திலிருந்து இறங்கி வஜ்ரகோஷம் எனும் உக்ரமான தனது சிம்ம வாகனத்தின் மீது அமர்ந்தாளாம். மிக பயங்கரமாக 3 யோஜனை தூரம் உயரமாய் உள்ள அந்த சிம்ம வாகனத்திலே வீற்றிருந்து கோபத்தோடு அரக்கர்களை அழிக்க தண்டநாயகி கிளம்பிய போது 3 உலகங்களும் நடுங்கிற்று. அமரர் அனைவரும் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்களாம் வாராகியை பார்த்து. இந்த அம்மா இப்பவே உலகையே எரித்து சாம்பலாக்கிடுவாளோ, பூமியையே உலக்கையாலே இரு கூறாக பிளப்பாளோ, கலப்பையால் கடலையே கலக்கிடுவாளோ என அஞ்சி வெகு தூரமாக ஓடி போய் அங்கிருந்து தேவியை பார்த்து அஞ்சலியோடு பல முறை பணிந்து அம்பிகையை போற்றுகிறார்களாம். அதுக்கப்புறம் மந்திரினி தேவி ரொம்ப அழகாக கிளம்புகிறாள். மந்திரிநாதா தேவியை பணிந்து கிளம்ப சங்கீத யோகினி பிரயாணத்தை காண்பிக்க காளி வாத்தியத்தை முழங்குகிறாள். வீணாபாணிகளாக சிலர் பாடுகிறார்கள், சிலர் ஆடுகிறார்கள், சிலர் மதுபானத்தினாலே சிவந்த கண்கள் உள்ளவர்களாகி தேவியை துதித்தனர். மயில், குயில், ஹம்சம், கீரி முதலிய வாகனங்கள் மீதேறி சில சக்திகள் மந்திரிநாதையை பின்தொடர்ந்து செல்லுகிறார்கள். கேய சக்கரம் எனும் திவ்ய ரதத்தில் அமர்ந்து ஷியாமலா எனும் மந்திரிநாயகி கிளம்புகிறாள். மந்திரிநாதையுடைய கடாட்சம் எங்கெங்கு படுகிறதோ அங்கங்கு சேனைகள் தைரியமாக சந்தேகமின்றி செல்லுகிறது. லலிதாதேவி எவ்வளவு ராஜ்ய விஷயமான சர்ச்சை செய்கிறாளோ அவ்வளவும் மந்திரினிக்கு வசமாகி இருக்கிறதாம். பிறகு சங்கீத யோகினியுடைய கரத்தில் உள்ள கிளியினிடமிருந்து தனுர்வேதம் 4 கைகளுடனும் 3 கண்களுடனும் தோன்றி பிரதான தேவியை வணங்கி கூறுகிறது. தாயே, பண்டாசுரனுடன் போருக்கு கிளம்பும் தங்களுக்கு சகாயம் புரிவது என் கடமை. தானவரை அழிக்கும் சித்திரஜீவம் எனும் இந்த வில்லையும் அக்ஷயமான இரு அம்பரா தூணிகளையும் பெற்று எனக்கு அருள் புரியுங்கள்.
சுகப்பிரியை அவ்வில்லை ஏற்று நாணேற்றி டங்காரம் செய்தால் அந்த சப்தமானது உலகமெங்கும் பரவி தேவர்களுக்கு பேரானந்தத்தை கொடுத்தது. எந்திரணி தந்திரிணி எனும் அவளுடைய இரு தோழிகள் கிளியையும் வீணையையும் தலைமீது ஏந்தி தேவிக்கு பணிவிடை செய்தனர். தேவியின் கரத்தில் இருந்த அம்பு காளியுடைய கண் போல உக்கிரமாக இருந்தது. உக்கிர வேஷத்துடன் பயங்கரமாக பற்பல ஆயுதங்களை தாங்கி 1000 அக்ஷோகணி சேனைகள் தேவியை பின்தொடர்ந்தன. அவைகளுடைய சப்தம் ஆகாயமலாவி நின்றது. இப்போதான் சக்கரராஜரத நாயகியான சாக்ஷாத் பராசக்தி அங்குசம், பாசம், கரும்புவில், புஷ்பபானம் இவைகளை ஏந்தி கோடி சூரியோதயம் போல விளங்கா நின்ற சிவந்த சரீர காந்தியோடு திக்குகளிலே பரவுகிற முக காந்தியினாலே மேகமண்டலத்தை சந்திரமயமாக்கி கொண்டு 10 யோஜனை தூரம் விஸ்தீரணம் உள்ள முத்துக்குடையாலே சந்திரமண்டலத்துக்கு அதிக பிரகாசம் அளித்து கொண்டு விஜயை முதலிய முக்கிய பரிசாரிகைகள் நான்கு புறமும் மென்சாமரம் வீச தேவர்கள் துதிக்க வாக்குக்கும் மனத்துக்கும் எட்டாத வைபவம் உள்ளதும் மூவுலகை தனக்குள்ளே அடக்கியுள்ளதுமான சக்தி சக்கர சாம்ராஜ்யத்திலே அபிமானமுள்ளவளாகி அஞ்சலி பந்தத்தோடு தன்னை துதிக்கும் மும்மூர்த்திகளையும் கடாட்ச வீக்ஷணத்தாலே அருள் புரிந்து அப்சரசுக்கள் ஜெய ஜெய சப்தத்தோடு பொறி இறைக்க யுத்த வேஷத்தினாலே மனோகாரமாக விளங்கக்கூடிய காமேஸ்வரி முதலிய பலர் படை சூழ 100 யோஜனை தூரம் நீளமுள்ள கொடி பறக்கக்கூடிய அந்த ஸ்ரீசக்கரராஜம் எனும் ரதத்திலே ஏறி நவாவர்ண தேவதா பரம்பரைகள் சூழ சம்சார தாபத்தை தணிப்பதிலே சாமர்த்தியம் வாய்ந்த 25 நாம ரத்தினங்களினாலே லலிதா பரமேஸ்வரியை துதிக்கிறார்கள். அப்படி துதித்து கொண்டு அம்பாள் அந்த திருநாமங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு யுத்தத்துக்கு ரொம்ப அழகாக கிளம்புகிறாளாம். லோகக்ஷேமத்தை நாடி காரிய சித்தியை ஸ்ரீ லலிதாதேவியிடம் அறிவித்து கொள்ள 64 கோடி அப்சரசுகளோடு அமராதிபதியும் சித்தரும் சாத்தியரும் கந்தர்வரும் பூதகணங்களும் வருணனும் வித்யாதரரும் தும்புரு நாரதர்களும் பிரம்மா விஷ்ணு ருத்ரர்களும் மற்றும் எண்ணிறைந்த கணங்களும் சூழ அம்பாள் ரொம்ப அற்புதமாக புறப்படுகிறாள். லலிதாம்பிகையுடைய ரதம் 10 யோஜனை உயரம் உள்ளது. கேயச்சக்கர ரதம் 7 யோஜனை உயரம் உள்ளது. கிரீச்சக்கர ரதம் 6 யோஜனை உயரம் உள்ளது. இந்த 10 யோஜனை உள்ள லலிதாம்பிகையுடைய முத்துக்குடை சக்தி சாம்ராஜ்ய சூசகமாகவே இருந்ததாம். ஸ்ரீ லலிதாதேவி இவ்வளவு சிறப்போடு பண்டாசுரனை ஜெயிக்க கிளம்பும் போது பூமி நடுங்குகிறது.
சர்வ பூதங்களும் கலங்கின. தேவ துந்தூபி முழங்கிற்று. புஷ்பவர்ஷம் வர்ஷித்தது. கந்தர்வர் கானம் செய்கிறார்கள். சரஸ்வதி ஜெயமங்கல சப்தங்களை கூறினால். தேவியை துதித்து ஆனந்த பரவசர்களாகி சக்திகள் ஆடிப்பாடி செல்லுகிறார்கள். வசிஷ்டர் முதலிய சப்த ரிஷிகள் 4 வேதங்களாலும் ஜெயஸ்ரீயை வருத்தி செய்தனர். அவ்வுத்தமர்கள் ஆசிர்வாதம் செய்கிறார்கள். இப்படி லலிதா பரமேஸ்வரி அற்புதமாக இந்த பக்கத்துல இருந்து இப்படி பல சேனைகளோடு கிளம்புகிறாள். அப்படி தேவி இந்த பக்கம் கிளம்பிக் கொண்டிருக்கிற போது அந்த பக்கம் பண்டாசுரனுடைய சூன்ய நகரத்திலே உத்பாதங்கள், அதாவது அபசகுணங்கள் நிறைய தோன்றுகிறது. ஏன்னா அவன் அம்பிகையாலே அழியப் போகிறான் இல்லையா, அதனாலே அங்கே பல உத்பாதங்கள் தோன்றுகிறது. அது என்ன அப்படிங்கிறதையெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளிலே சிந்திக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்திரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.